அண்ணனோடு இன்று முதல் கரம் கோர்த்து பயணிக்க வருகின்ற அடுத்து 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 அண்ணன் பேசிட்டு பே- அடுத்து மருது மக்கள் இயக்கத்தின் தலைவர் அண்ணன் முத்துப்பாண்டி அவர்கள்.
தேசிய இன விடுதலை களத்தில் தன்னுயிர் ஈந்த மாவீரர்களுக்கு வீர வணக்கத்தை செலுத்தி தமிழ்நாட்டினுடைய வருங்கால முதலமைச்சர் என்னுயிர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்தியாவில் கர்நாடகாவில் சிறைச்சாலை இருக்கிறது. கர்நாடக சிறைச்சாலைகளில் பரோல் வேண்டுமென்றால் சிறைச்சாலையிலே உள்ள அதிகாரிகளே கொடுத்து விடலாம். ஆனால் தமிழ்நாட்டில் பரோல் வேண்டுமென்றால் வருவாய்த்துறையிடம் கேட்க வேண்டும், விவோட்ட கேட்கணும், அதுக்கப்புறம் போலீஸ் அனுமதி வாங்கணும். இதெல்லாம் வாங்கித்தான் அரசினுடைய அதிகாரத்தின்படி தான் பரோல்ல வெளியில வர முடியும். அதே போல விவசாயம் செய்து கொள்வதற்கு மூன்று மாதங்கள் பரோல் கொடுக்கிறது கர்நாடக சிறைத்துறை. வெளியில போய் விவசாயம் செஞ்சுட்டு திரும்ப வந்துக்கலாம். பஞ்சாபில் இருபத்தி ஓரு நாட்கள் சிறைச்சாலையிலே உண்ணாவிரதம் இருந்து மடிந்ததற்கு பிறகாக பஞ்சாபினுடைய சிறைச்சாலைகளிலே மிகச்சிறந்த உணவு கொடுக்கப்படுகிறது. ஆனால் தமிழ்நாட்டு சிறைச்சாலைகளில் இதுவரை கைதிகள் பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறார்கள். ஆனால் அது குறித்து எந்த மனித உரிமைகளையும் இவர்கள் பாதுகாப்பதில்லை தமிழ்நாட்டினுடைய சிறைச்சாலை. காரணம் என்னவென்றால் தமிழ்நாட்டில் உள்ள மெக்காலே என்கின்ற ஆங்கிலேயன் கற்றுக் கொடுத்த அதே கல்வி முறையை இன்று வரை தமிழக சிறைச்சாலைகளிலே பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கியூ பிராஞ்சை உருவாக்குனது யாரு? ஐயா கருணாநிதி. இந்த சிறப்பு முகாமை உருவாக்கியது யாரு? இதே கருணாநிதி. தமிழ்நாடு அரசால் உருவாக்கப்பட்ட ஒன்றை உடனடியாக அழிப்பதற்கான அதிகாரம் இந்த அரசுக்கு இருக்கிறதா இல்லையா என்பதுதான் எங்களுடைய கேள்வி. அந்த கேள்வியின் அடிப்படையில தான் நாங்க இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறோம். அப்ப உங்களால் முடியும், இந்த சிறப்பு முகாம்களை மூட முடியும். இந்த சிறப்பு முகாமிலே இருக்கிறவர்களுக்கு உடனடியாக கடவுச்சீட்டு கொடுத்து அயல் நாட்டிற்கு அனுப்புவதற்கான அதிகாரம் தமிழ்நாடு அரசிடம் இருக்கிறது. ஆனால் கொடுக்க மறுக்கிறது. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கின்ற ஸ்டாலின் அவர்களுடைய பேரப்பிள்ளை வெளிநாட்டுக்கு கால்பந்து விளையாட செல்கிறார். ஒரு மணி நேரம் கஸ்டம்ஸ் ஆபீசர், அதாவது சுங்கத்துறையினுடைய அலுவலர் அவரை தடுத்து நிறுத்திவிட்டார். உடனடியாக இந்த ஆட்சி அதிகாரம் பதறுகிறது. உடனடியாக இரவோடு இரவாக உடனடியாக முதலமைச்சரும் திருவல்லிக்கேணி சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் தற்போதைய விளையாட்டுத்துறை அமைச்சர் பறந்து சென்று உடனடியாக தன்னுடைய பேரனை வெளிநாட்டிற்கு அனுப்பி வைக்கின்ற அதிகாரம் தமிழ்நாடு அரசிற்கு இருக்கிறது என்றால் எங்கள் அண்ணன்கள் நாலு பேருக்கும் ஒரே நொடியில் வெறும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் செய்து முடிக்க முடியும். உங்களுக்கு நோக்கம் இல்லை என்பதுதான் எங்களுக்கு தெரியும். அதற்காகத்தான் இந்த மேடை.
தமிழ்நாட்டினுடைய காவல்துறையினுடைய தலைவருக்கு நான் அன்போடும் எச்சரிக்கையோடும் ஒன்றை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு ஒன்றாக நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறது என்றால் அதற்கு நாம் தமிழர் கட்சியின் பிள்ளைகளும் எங்கள் அண்ணன் செந்தமிழும் சீமானும் தான் காரணம் என்பதை உங்களுக்கு பணிவன்போட சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். சட்ட ஒழுங்கை உடனடியாக பிரச்சனையாக்க முடியும் என்றால் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தமிழ்நாட்டில் ஐம்பத்தி நான்கு சுங்கச்சாவடிகள் ஒரே இரவில் சூறையாடப்படும். எச்சரிக்கை. அதெல்லாம் செய்யறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஆனா செய்ய மாட்டோம். ஏன்னா எங்க அண்ணன் அப்படி எங்களை வளர்க்கல. உங்களுக்கு அன்போட தான் சொல்றேன். அதே போல மத்திய அரசின் அலுவலகங்கள் இரவோடு இரவாக பூட்டி வைக்க முடியும். ஆனால் நாங்க செய்ய மாட்டோம். செய்ய வச்சிடாதீங்க. அது உங்க கையில தான் இருக்குது. தமிழ்நாட்டில் தொடர் வண்டி வந்துவிட்டு திரும்பவும் செல்வதற்கு ஒரே ஒரு காரணம் தான், எங்கள் அண்ணன் உத்தரவு கொடுக்காதனாலதான் வந்துட்டு போய்கிட்டு இருக்கு. செய்ய வச்சிடாதீங்க. அதே போல தமிழ்நாட்டின் விமான நிலையங்கள் உடனடியாக இழுத்து பூட்டப்படும். எங்கள் அண்ணனை செய்ய வச்சிடாதீங்க, சொல்ல வச்சிடாதீங்க. இதை மட்டும் தான் நான் உங்களுக்கு சொல்றேன். சட்ட ஒழுங்கை நாங்கள் ஏன் காப்பாற்றிக் கொண்டிருக்கிறோம் என்றால், நாங்கள் பிரபாகரனின் பிள்ளைகள், எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானின் தம்பி தங்கைகள். அந்த ஒரு காரணத்துக்காகத்தான் சட்ட ஒழுங்கை காப்பாற்றோம். இன்னொன்று சொல்றேன், இன்னைக்கு இருக்கிற அரசை நிறுவி கொடுத்து உங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை கொடுத்திருக்கிறது நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பி தங்கைகள் தான். அதனாலதான் இந்த அரசை நாங்க பாதுகாக்கணும்னு நினைக்கிறோம். உங்களுக்கு எச்சரிக்கையா சொல்றேன், பணிவன்போடு சொல்றேன், நான் சொன்னதை எதையும் செய்ய வைத்து விடாதீர்கள். உடனடியாக எங்கள் அண்ணன் நான்கு பேரையும் சிறைச்சாலையில் இருந்து விடுதலை செய்யுங்கள். தமிழ்நாட்டில் பதிமூன்றாயிரம் பேருக்கு மேல சிறைச்சாலையில உங்களால அடைக்க முடியாது. முப்பத்தி ஓரு லட்சம் பேர் இருக்கும். எல்லா சிறைவாசிகளையும் முற்றுகையிட்டால் இந்த முப்பத்தி ஓரு லட்சம் பேரையும் அடைக்கிறதுக்கு தமிழ்நாட்டுல சிறைச்சாலை இல்ல. கவனத்துல வச்சுட்டு வேலை செய்யுங்க. எங்க அண்ணனை கோபப்படுத்திடாதீங்க. அவங்க நாலு பேரையும் விடுதலை செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு அரசுக்கு எச்சரிக்கையும் பணிவன்படும் கொடுத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. அடுத்ததாக தமிழர் நல பேரியக்கத்தின் தலைவர் அண்ணன் களஞ்சியம் அவர்கள்.